பெண்ணோருக்கு
எல்லோருக்கு
மூணாத நெருப்பெடுத்து
நெருப்பெடுத்து
முன்னாடி வரவும்
அறவும் கண்டார்
என்னை போதும் கொண்டு வருவேன்
கொண்டோரேவ
எதிரான வரவும் கண்டா
வரவும் கண்டார்
நரஞ்சு மேல கிழவியவன்
இளவியவ
நச்சி என்று கூற கண்டா
உண்மை கண்டார்
கண்டெடுத்து பிரமெடுத்து
புறமெடுத்து
நாடதீர கொண்டு போற
கொண்டு போற
பட்டணத்தை விட்ட
விட்டவனோ
அவன் விட்ட
விட்டவனோ
பருவதத்தை
தேடி வாரா.
பட்டணத்தை விட்டவனும் பருவதத்தை தேடி வருகின்றான்.
பெரிய அனந்தவன காணாம தேடி வாரா.
நாட்டை மறந்தான், ராஜ்யத்தை மறந்தான்,
ஆமா ஐயா, பொண்டாட்டிய மறந்தான், பிள்ளைகளை மறக்கிறான்.
எல்லாத்தையும் மறந்து கடவுள் தான் நமக்கு தஞ்சம் என்று வருகிறான்.
ஆமா சரி.
வல்லரக்கனாகிய ராட்சதனானவன் அந்த வனமான வனமதில எமயகிரி பர்வதம்.
ஆமாம்மா. என்ன என்ன வேணுமா? ஓ, எமனக்கிரி பரவதம் எட்டாவது வேணாம்.
அவன் எமயகிரி பர்வதத்தில் வந்து அரக்கனும் தவம் இருக்கின்றான்.
வேணாம் வேணாம். சரி சரி.
வல்லரக்கனாகிய ராட்சதனானவன் 60 அடி அகலம், 70 அடி ஆழம்.
ஆமாம். அகலம் ஆழம் ஆழம்.
ஓம குழிய வெட்டி 9 கம்ப நாட்டி
கம்புகளை நாட்டி
அரக்கன் கம்பத்திற்கு மேலே வழக்கு செப்பு போனோ எடுத்து செப்பு கோணோ மேலே மேலே சிவந்த மங்குலைய ஒழித்து தக்கத்தை
மேல
மணிபுரு நல்ல
தேங்காய் வைத்தான்,
மணிபுரு
தேங்காய் மேலே
இனிய கொட்ட பாக்கி
பாக்கு வைத்தான்,
கொட்டே பாக்கி
மேலே எல்லோ எல்லோ
மேலே கொண்டு
பருப்பை வைத்தான்.
அரங்க குன்றின் மேலே பருப்பு குறுங்கடுக்கு எடுத்தோர் அவன் குறுங்கடுக்கு மேல கொத்தமல்லி எதோடு கொத்தமல்லி எதையின் மேல செவ்வரளி அரும்பை வைத்தான். செவ்வரளி அரும்பின் மேல செப்பு ஊசி ஒன்றை எடுத்து வைத்தான்.
ஓடு ஓடம்மா. ஆமோ ஆமம்மா.
ஊசி நல்ல முறையறி, ஊசி நல்ல முறையறி, உற்றதோரே வல்லர வலது காலின் பெருவிரல் ஊசி நல்ல முனையில் வை, இடது காலின் பெருவிரல் உச்ச நல்ல தலையில் வை, தலைகீழும் காலும் காலு காலை தவம் வலது கால் பெருவிரலை ஊசி முனையில் வைத்தான்.
ஆமாய்யா. சரி,
இடது கால் பெருவிரலை உச்சான் தலையில வைக்கிறான்.
சண்டாளமா தூக்கி அப்படி சம்முன்னு வச்சுருக்கான்.
தலை கீழே காலு மேல.
அதான் வவ்வாலா தொங்குதான் வவ்வாலு பார்த்தா.
இந்த வவ்வால் அப்படித்தானே தொங்கும்.
அம்மா வவ்வால் வந்து அப்படிதான் தொங்கும் தலையில.
வவ்வால் என்ன செய்யும்? வவ்வாலுக்கு வந்து அதாவது அதுக்கு வந்து என்ன செய்யும்?
என்னென்ன
வாயாலத்தான் சாப்பிடும்.
ஆமா, வாயால கக்கவும் செய்யும்.
வாயாலத்தான். ஆமா
அது அந்த சாப்பாடும் வாயாலதான், கக்கா போறதும் வாயாலதான்.
ம் ஆமா.
ஆமா, அவளுக்கு மட்டும்தான் ஒரே வாசல். அது பொண்ணுங்க வரோம் அப்படி.
அதனால வவ்வால் மாதிரி அரக்கன் தொங்குகிறான்.
சரி,
பிடிவாதம் பிடித்த அரக்கன் ஈசனை நினைத்து நினைத்தோ வல்ல அரக்கனாகி அந்த ராட்சதனாவே
என்ன என்னம்மா ராஜுவனானவன்.
அரணே நல்ல அரணே அரணே என்று ஆண்டவன் திறனுமே திறனோ.
சிவனை சிவனை சிவனைத்தான் தேடுவீர் உண்ணவில்லை உறங்கவே. உடைய வேலை மறக்கவே ஆண்டவனே அதிக தவமது ஈஸ்வரனே இரண்டு தவமது தவமிருக்கோனால நாளே வல்ல தவம் இருக்கும் நாளையில் தாயந்த வல்லர கொண்டையில சிலபோல கூடு கட்டி முட்டையிலே காஜரிட்டும் மலர் கரையன் முற்றான 12 வருடகாலம் என் பாரதமது செய்தாரே. டிகி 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 டிகி. அடி 12 ஈராறு 12 வருட காலங்கள் ஈசனை நினைத்து நினைத்து தவம் இருக்கிறார்.
பகவானை நினைத்து உண்ணாமல் உறங்கிடாமல் உடையவன் திருப்புகழை மறந்துடாமல், ஆமா, அண்ணன் தண்ணி அருந்தாமல் ஆண்டவன் பகவானை நினைத்து தவறு இருந்துகிட்டு வாரா.
அம்மா மறந்துடாம. சரி. எப்படி?
யாரு?
யாரு?
இந்த அரக்கனாகிய வல்லரக்க ராஜ மன்னன்.
வல்லரங்க.
ஆமா.
ஆ.
இல்லாத பேர்களுக்கு இறைவன் தானையா தஞ்சம்
ஆமா, நாரியத்தவர்களுக்கு அந்த நாராயணன் தான் தஞ்சம்
அப்படின்னு அரக்கனோ தவம் இருக்கின்றான்.
ஆமாமா.
தவம் இருக்கக்கூடிய நாளையிலே ஆண்டவன் வந்தாரா, வரம் கொடுத்தாரா, ஏற்று பார்த்தாரா?
சரி. ஆமா, இவன் தவறு கேட்க வரம் கொடுக்க வரலையா?
ஈசன் வரவே இல்லை.
ஐயா.
பார்த்தான் இந்த அரக்கன்.
ஆமா.
ஆஹா, நம் 12 வருஷம் தவம் இருக்கிறோம்.
ஓஹோ. அதான் ஈராறு 12 வருட காலமா தவறு இருந்துகிட்டு இருக்கான்.
இந்த ஆண்டவனுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லையே.
அதான் ஈவு இறக்கம் கிட்ட மனுஷனா இருக்காரு.
ஒருவேளை நம்ம தவத்தில் ஏதாவது குறை இருக்குமோ?
ஓ, இருந்தாலும் இருக்கலாம்.
இல்ல தவ சாமான்ல ஏதாவது குறை இருக்குமோ?
அதான் அழகா வச்சிருக்கேன். நான் தேங்காய் பழம் வச்சிருக்கேன், வெத்தலாக்கு வச்சிருக்கேன், கொட்டாப்பாக்கு வச்சிருக்கேன்,
ஆ.
சரி,
நிறநல்லி எள்ளி வச்சிருக்கேன், அதுல ஒரு பூவை போட்டு வச்சிருக்கேன், விளக்கு நிற விளக்கா ஏற்றி
அம்மா. சரி.
என் பிள்ளையார் பிடிச்சிட்டு இருக்கான்னு பாருங்க.
வச்சிருக்கேன்.
பிள்ளையாரு,
ஐயா,
ஆ.
அந்த பிள்ளையார் பிடிச்சு வைக்கலங்க.
அது ஒன்னத்தானமா மறந்துட்டேன். காட்டுக்குள்ள புள்ளையாருக்கு எங்க நம்ப முடியும்?
சாஸ்திரம் பொய்யானால் சாமி பிள்ளையாரை பிடித்து பாருங்க.
அதான சாமி பிள்ளையார் நான் முடிச்சு வைக்கிறேன் பாத்துக்க.
பிள்ளையார்ல வந்து சாமி பிள்ளையாருக்கு தான் ரொம்ப சக்தி இருக்கு.
ஆமா,
அது கைலாசத்தையே அசைய வைக்கின்றது.
ஆமா, கிடு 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 கிடுன்னு கைலாசமே அசைகிறது.
அப்படி அசைய வைக்கும் போதுதான் ஆதிபரா சக்தியானவள் கண்டார்.
என்ன என்ன எத்தான்
சுவாமி, ஏன் சுவாமி கைலாசம் அசையுது
என்ன காரணம்? ஒரு நாள் இல்ல திருநாள் அன்னைக்கு இந்த கைலாசம் கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு நடக்க.
அப்படி பார்வதி கேட்கும் போது ஆண்டவன் பகவான், அம்மா பார்வதி, என்னை நினைத்து அரக்கன் தவம் இருக்கிறான்.
ஆமா. ஏ அம்மா, அப்ப அவனுக்கு போய் வரத்தை கொடுத்தான் ஐயா.
அப்ப நந்தி ஈஸ்வரனை வரவழைத்தான்.
நந்தியை அழைத்து
நந்தி தேவியிடத்திலே இரண்டு குளிகையை கொடுத்தார்.
ஆமையா
நந்தீஸ்வரர் குளிகையை வாங்கிக் கொண்டு,
கையிலே வாங்கி கொண்டு என்ன கொடுக்க?
அது என்ன குளிகை தெரியுமா? பச்சிலையால் செய்து வரப்பட்ட குளிகை.
அதான் ஒரே பச்சில மூலிகை குழுகை.
அவன் வலது பக்கத்துல ஒரு குளிகையை ஒதுக்கினா,
ஆமா, கடவாயிலும் இடவாயிலும் ஒதுக்கினா
ஏன் இந்த பக்கம் ஒதுக்குனா ஒரு ரெக்கை, இந்த பக்கம் ஒதுக்குனா அதானே.
சரி, இன்னொரு ரெக்க, அப்ப ரெண்டு ரெக்க முளைக்கும்.
ஆமா, ரெண்டு ரெக்கைகளும் முளைக்கும் என்று சொல்லி நந்தீஸ்வரர் கையிலே கொடுக்க
சரி. நந்தி ஈஸ்வர் கையில் வாங்கி கொண்டு எங்கே வருகிறார்?
அரக்கனை தேடி அரக்கனை கண்டு ரெண்டு குளிகையை கொடுக்க அரக்கன் ரெண்டு குளிகையை வாங்கினான்.
ஆமா ஆமா, கை கொடுக்க. சரி,
ரெண்டு கண்ணத்திலையும் ஒதுக்கினான்.
அதான இரண்டு ரெக்கைகள் வந்து முளைத்தது.
ரெக்கைகள் கண் தெரியாதவர்களுக்கு கண்கள் தெரிந்தா சும்மா இருப்பார்களா?
ஆமா, பாதி தெரு தெருவா சுத்துவா பாத்துக்க.
பறந்து பறந்து வருகிறான் இந்த அரக்கன்.
அதான அப்படியே ரெக்க கட்டி பறக்கிறான்.
கைலாச வாசலில் கடை கண்ணனை சந்தித்தோ
பகவானை சந்தித்து
கடிகளையோ சிறியவர் சிறியவரோ கரை கண்டது தாருமையா, தாருமையா. டிகி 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 பா பா பா. அடியே தட்டுத்தா பா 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 தை தை. எனக்கு எல்லையோ ஈஸ்வரரே தான் தாக்கிலையோ பகவானே சிறகத்தில் சிறியவரோ சிறியவரோ சிவனே தாருமையா தாருமையா. பா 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 பா. அடியே தட்டுத்தை பா பா தட்டுத்தா. என்ன வல்லரக்கன் கேட்ட போது கவிததொரு சிவபெருமான் என்ன வேணே வல்லரக்க என்ன ஒரு வார்த்தை கேளு கடிகிலையும் சிறியவர் சிறியவரோ கடவுளிடோ கேளாதடா கேளாதடா. பா பா பா. திகி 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 திக்கு. ஆ? ஏ அரக்கா, இந்த வரத்தை நீ கேட்காதப்பா.
ஐயா, ஏ அரசு,
உன்னை நினைக்கும் போது கடுகிலையும் சிறிய வரத்தை வாங்குவதற்கா இப்பேற்பட்ட கடுந்தவத்தை நீ செய்திருக்கிற.
என்ன? ஆமாய்யா, அதான பெரிய தவமா செஞ்சிருக்கியாடா.
ஏப்பா, நீ செய்த வேலையோ நிறைய, சம்பளமும் குறைய கேட்கிறிய.
என்ன? ஆமா, என்ன கேட்கற? நான் வேலையெல்லாம் நிறைய பண்ணுவேன், ஆனா சம்பளம் மட்டும் ரொம்ப கம்மியா வாங்குவேன்.
அது வேலை அதிகமா பார்த்துட்டு ஊதியம் குறைவாக கேட்டா பிழைக்க தெரியாத பிள்ளைன்னு சொல்வார்கள்.
என்ன? ஆமையா, அம்மா சொல்லியாச்சு சொல்லியாச்சு
அதான் நீ வேலை இருக்கட்டும், கொஞ்சம் சொல்லிதான் வைக்க முடியும்.
சொல்லிட்டு ஒழிச்சு வச்சிரு. பகவான் ஒழிச்சு வந்தாச்சு, அவ்வளவுதான். வரவங்க போறான்.
ஆனாலும் இந்த வல்லரக்கனாகிய ராட்சதனானவன் ஆண்டவன் சிவபெருமான இடமதில, ஆண்டவா சிவபெருமானே, அதாவது எனக்கு வந்து ஆசை வந்து சிறிய ஆசைதான் இருக்கு.
சரி, ஆமாய்யா. ஆமா சுவாமி.
என்ன ஆச்சா?
என் வரத்தை நான் சொல்ல வேண்டுமானா நீங்க எனக்கு ஆணை செய்து கொடுக்க வேண்டும்.
ஆமா, இந்த ஆணை சின்ன ஆணை வேணுமா பெரிய ஆணை வேணுமா?
சத்தியமையா சத்தியம்.
ஓ, சத்தியம் செஞ்சு தரணுமா?
நான் முதல்ல உங்களை நம்பணும்.
ஆ, அதான் நம்பிக்கை இல்லையா என் மேல?
அவன் நம்புவேன்.
ஆ, அதான் கேட்ட, நீ யாரு யாரு கூட சேர்ந்து வர நீ?
ஆனா இப்ப எனக்கு நம்பிக்கை கிடையாது. நம்பி கெட்டவன், நம்பிக்கை கெட்டவன், நம்பி கெட்டவன்.
ஆ, நம்பி நம்பி கேட்டு நானும் நம்பி கெட்டவன் தாம்மா.
சரி சரி.
ஆமா,
ஆனா உங்க பக்கத்துல இருக்கிறாரே உங்க அம்மை, உங்க மனைவி.
யாரு? உங்க பொண்டாட்டி வீட்டுக்காரு.
ஆமா, அவர் மேல எனக்கு சத்தியம் வேணும்.
சரி,
பொறிகடலை அமுது உண்ணும் பிள்ளையார் மேலாணை வேண்டும்.
உனக்கு ஒரு சத்தியம் வேண்டும்.
திருப்பாற்கடலில் இருக்கிறாரே நம்ம திருமால், அவர் மேல எனக்கு சத்தியம் வேண்டும்.
ஆமா, உங்க மாப்பிள்ள மைத்துனர்.
அவன் சத்தியம் கேட்கும் போதும் ஆண்டவன் பகவானும் பார்த்தா, இவன் நம்ம படைச்ச பிள்ளையா, ஏன் நாம மிஞ்சி இவன் எங்க போயிருவான்?
சரி, ஆமா ஐயா, நம்ம படத்தா இருக்க என்ன அதான் அப்படி என்ன பிரமாதமான வரத்தை காட்ட போறான்?
ஏன் வரைக்கும் உனக்காக நான் சத்தியம் செய்து கொடுக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்த போது அந்த வல்லரக்கே ராட்சதனானவன் பூனை மாதிரிதான் இருந்தான்.
ஏய், அப்படி சத்தியத்தை. ஆமையோ, என்ன என்னம்மா? சரி, வரத்தை வாங்க போறான்ல.
புளிய போல எழுந்திருக்கான். வாங்கு மட்டும் வணங்கி நின்றான்.
ஆமா,
வாங்கி பின்ன நிமிர்ந்து பார்க்கின்றான்.
தானே நிக்கத்தானே செய்வாமா.
கொடுக்க மட்டும் குனிந்து நின்றான்.
கொடுத்த முன்னாலே நிமிர்ந்து நிக்கிறா.
ஆண்டவா சிவ பெருமானே, என்னுடைய நான் வரத்தை சொல்ல வேண்டுமா?
சுவாமி, என்ன என்னம்மா?
எரிக்கக்கூடிய எனக்கு வரம்.
ஓ, தூண்டுவா முனி வர.
விரலை எடுத்தனா நான் யாரை நீட்டினாலும் சரிதான், அவர்கள் எரிந்து போக வேண்டும்
சரி, எரிஞ்சு சாம்பலா போயிடணும்.
என்று கேட்கும் போது ஆண்டவன் சிவபெருமான் என உனக்கு நாடு நகரம் ராஜ்யம் பொண்ணும் பொருள் எத்தனையோ தாரேன்னு சொன்னாரு.
ஆமா, என்ன? சரி, கேட்க மாட்டானே.
எனக்கு எரிக்கக்கூடிய வரம் தான் எனக்கு வேணும்
அவன் எப்பேற்பட்ட குலத்துல பிறந்தவன் எப்படி கேட்பான்?
என்று கேட்கும் போது ஆண்டவன் சிவபெருமான், ஆக நம்ம சத்தியம் செய்து கொடுத்து விட்டோமே, நாக்கு தவறலாம் வாக்கு தவறலாமா?
என்னம்மா? சரி, ஆமா, கூடாது கூடாதுன்னு.
யாராவார் ஆயினும் நாகாக்கள் காவாக்கள் சோகாப்பர் சொல்லியிருக்கப்பட்டு
ஆமா, excuse me please helping I want to marry you.
ஏ அரக்கா, உனக்கு நான் வரத்தை கொடுக்க போகிறேனா?
எப்படி எப்படி கொடுப்பியா சுவாமி?
தந்தை தந்தை வல்ல ராட்சுரனே கேட்ட வரம் உன்கையிலே, கேட்ட வரம் உன்கையிலே. ஏடா கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்ல, ஏய் ராட்சுரனே, நீ கூறு வரம் உன்கையிலே, கூறு வரம் உன்கையிலே.
அரக்கனுக்கு வரத்தை கொடுக்கின்றார்.
ஆமா, என்ன
வல்லரக்கனோ பார்த்தான். பகவான் தந்தை என்று சொன்னார்.
வரத்தை தந்தோம்னு சொன்னா நம்ம மட்டும் வந்துட்டோமே.
அப்ப என்னதான் கொடுத்திருப்பாரு? பகவான் கொடுத்த வரத்தை நம்ம சோதிக்க வேண்டும் என்ற அலை கடலிலே நீட்டுகிறார்.
சோதனை பண்ணி பார்க்கணும்ல. என்ன என்னம்மா பத்மமா இருந்துட்டு வருது.
அக்னியா எரியுது. பார் கடல்ல தான் விரல நீட்டுனா தீ பிடிக்கு.
சரி அம்மா, அப்புறம் பிடிக்கத்தானே செய்யா.
பச்சை மரத்துல சுவாமி கைய வச்சான், பட்டார்னு வெடிக்கு.
சரி, அவன் வந்து பத்தினி ஆம்பளம்மா, அதனாலதான் பச்சை மரம் எரியுது.
சரி சரி, அப்படியா? அப்ப தீ பிடிக்கும் போது அரக்க நினைச்சான், ஆஹா, பகவான் கொடுத்த வரம் நமக்கு உண்மை வரம்.
என்ன ஓஹோ, நேர்மையான வரத்தை தான் கொடுத்திருக்காரு.
இனிமே ஈசன் பகவானை நாம விட்டு வைக்க கூடாது.
இன்னும் அவரை ஒரு செகண்ட் கைலாசத்துல வச்சிருக்க கூடாது.
கெடுவான் கேடு நினைப்பான் என்று சொல்லுவார்கள்.
ஆமா ஐயா,
அதுபோல அவனுக்கு கெட்ட கெட்ட புத்தியா வருகிறது.
ஆமா, என்ன செய்ய, கெட்ட புத்தி வரத்தாமா செய்யும்.
இனிமேல் ஆண்டவரை எரிக்க வேண்டும், கைலாசத்தில் நாம தலைவனாக இருக்க வேண்டும்.
சரி,
பகவானை எரித்தோம்னா கைலாசம் நமக்குத்தான்.
நமக்கு தான் சொந்தம். இந்த ஈரேழு 14 உலகமும் நமக்கு தான் சொந்தம்.
ரம்பை வருவா, ஊர்வசி வருவா, நமக்கு உல்லாசமா ஆடுவா.
ஆமா, ஆமா, திலோத்தமை வருவா, திருநடனங்கள் ஆடுவா.
அத்தனையும் போராடி கடைசி பார்வதி வருவா, பக்கத்துல இருப்பா, என்ன பாட்டு பாட்டு ரசிப்பா.
ஆமா, என்ன பண்ணுவா? நம்மளை பார்த்து பார்த்து ரசிப்பா. வெக்கத்தில இருக்க நான் வெளியே தெரிஞ்சு சிரிக்க.
அதானே இது கூட நல்லா வரும்னா எனக்கு.
என்ன செய்ய, வெக்க வரத்தானமா செய்யும்.
அதானே
அம்மா, அடுத்த முன்னாடியே பார்த்தா வெக்க வரத்தான் செய்யும், தான் முன்னாடியே பார்த்தா வராது.
பகவானுடைய தேவி பார்வதி பக்கத்துல இருக்க நினைக்கிறானே.
ஆமா, என்ன ஓஹோ,
பகவான் உடனே நினைத்தார், ஆஹா, ஏ பார்வதி இப்படிலாம் நினைக்கிறானே,
சண்டாள பாவி மனசுக்குள்ள என்ன எண்ணம்லாம் எண்ணிக்கிட்டு இருக்கான்.
நாமளை எரித்தாதானே இத்தனை நடக்கும்.
ஆமா,
நாம இந்த கைலாசத்துல இருக்கக்கூடாது.
அதான் இனிமேல் ஒரு செகண்ட் கைலாசத்துல இருக்கக்கூடாது.
பகவான் அச்சிய சிக்கிர இரும்பு போல, அவன் வாயில் அகப்பட்ட தேரை போல பகவான் பறக்க பறக்க முடிக்கிறார் ஐயா.
போற. ஆமையா, முடிக்கத்தனமா செய்வாரு.
ஈசனையே இருக்கதை கொடுத்துட்டு ஒரு நேரத்துல பறக்க பறக்க முழிச்சிருக்கிறாரு.
அதானே, அவரே ஒரு நேரத்துல மாட்டிக்கிட்டாரு.
அப்ப நாம என்ன செய்யலாம்?
என்ன பண்ணலாம்?
உலகத்திலே திரும்ப வராதது இந்த உயிர்.
அது ஒண்ணும் உயிரை திரும்ப வராது.
ஐயா காசு போனா வந்துரும், பணம் போனா வரும், மனைவி போனா
வந்துடும் வந்துடும். ஆமா, அடுத்தப்புறம் இன்னொரு மனைவி வருவா.
சரி சரி
குழந்தையா போனா இன்னொரு குழந்தையா வருவா.
சரி.
ஆமா,
ஆனா உயிர் போனா திரும்ப வருமா?
இந்த உயிர் இருந்தா தான் எல்லாம் வரும். உயிர் போனா எதுவுமே வராது.
அப்ப இந்த உயிர் நமக்கு ரொம்ப பெருசு, முக்கியம்.
முக்கியம் முக்கியம் முக்கியம்.
இந்த ஆண்டவன் பகவான் உயிரை பிடிச்சுக்கிட்டு எப்படி அந்த உயிரை காப்பாற்றணும்?
அதான் நம்ம உயிரை காப்பாற்ற நம்ம பொண்டாட்டி நம்ம காப்பாற்ற முடியும்.
ஏன்னா அரக்க வச்சிருக்க கையிலே மகத்துவம்.
அதான கண்ட கையிலேயே வரத்தை வச்சிருக்கா.
துப்பாக்கி வச்சிருந்தா துப்பாக்கி எடுக்கணும், குறி வைக்கணும்.
ஆமா, குறி வைக்கணும், தோட்டா மாட்டணும், ரெண்டு குண்டை மாட்டணும்.
அருமாள் எடுத்திருந்தா அருமாள் எடுத்துட்டு பக்கத்துல வரணும், வெட்டணும்.
அதான ஓங்கி விட்டதுக்கு வரணும்.
ஆனா இது ஒண்ணும் செய்ய வேண்டாம், விரல நீட்டினா போதுமே,
இவன் நீட்டுனா போதும் போதும், வேண்டாம், இவ வாட்டில பசுமா எரிஞ்சுக்கிட்டு கிடக்கும்.
எரிச்சிருவோமே என்ற ஆண்டவன் பகவான் ஓடி வருகிறார்.
ஆமா, எங்கே ஓடி வருகிறார்?
பகவானே ஓடும் போது கைலாசத்துல மேற்கு கோட்டை வாசல், நான்கு கோட்டை வாசலில வடக்கு கோட்டை வாசல் சொர்க்க வாசல்.
சரி, சரி, அதான் சொர்க்க வாசல்.
அதாச்சும் ஒண்ணுதான் சொர்க்கம் தான்.
யார் எனக்கு தானே? உன் வாக்கு புண்ணியமா இருக்கட்டும்.
ஆமா, ஏன்னா நீங்க வந்து இப்ப இல்ல, எப்பவோ
என்ன இப்பவுமேவா? அதான் அதான் இன்னொரு 10 40 45 வருஷம் கழிச்சு.
இல்ல 100 வருஷம் கழிச்சு இருங்க, நீ பாட்டு இருங்க, இருந்து அழுந்துங்க.
சரி இருக்கட்டும். அதானே. ஆ
அதானே அதானே.
இன்னும் எத்தனை செட்டு சீரழிக்க முடியுது?
ஆனாலும் வடக்கு கோட்டை வாசல் சொர்க்க வாசல், தெற்கு கோட்டை வாசல் நரக வாசல், அப்ப கிழக்கு கோட்டை வாசல் வந்து பூக்குழி வாசல்.
அதான். ஆமா, என்ன வாசல்? ஆத்தா அந்த வாசல் ஒண்ணும் வேண்டாமா? ஆத்தா அக்கினியா குழம்பு எரியும் பாத்துக்க.
இப்ப யாருக்கு தெரியாம தவறு செஞ்சிருப்பாங்களா அவங்களுக்கு?
ஆமா, சரி,
தவறே செய்யாதவங்க நீங்க ஒருத்தர் தான்.
அதான என்னைய மாதிரி புண்ணியவான்களுக்கு எங்க எந்த வாசல்?
சரி சரி. அது வந்து மேற்கு கோட்டை வாசல் இருக்கிறதே, அது பகவானுக்கு மட்டும் உள்ளது, பள்ளியறை வாசல்.
அது என்ன வாசல்மா? என்ன வாசல்? அது எங்க அத்தா கட்டக்காரத்தானுக்கு அந்த பள்ளியோர வாசல் தெரியும்.
அந்த மேற்கு கோட்டை வாசல் வழியாக ஆண்டவன் ஓடுதாரு.
என்னமா? ஆமா
தேவாதி தேவர்களெல்லாம் பார்த்தார்கள்.
ஆமையா.
ஏங்க பாருங்க, பகவானே ஓடுதாரு, நம்ம இருந்து என்ன செய்ய போறோம்?
ஓ அதானே, அண்ணாவே ஓடல, அடியாரனுக்கு என்ன வேலை?
கொத்தனாரும் ஓடுதா,
இருந்தாலும் முன்னாலே வேட்டியை தூக்கிட்டு ஓடுறாங்க.
டாக்டர் ஓடுதா,
டாக்டர் அது நரசம்மா அவளும்
நர்ஸு
அதானே எதுக்குன்னு
முன்னாலே ஓடுதா. என்ன டாக்டர் போற இடத்துக்கு தான் அவ போவா?
ஊசி மருந்து எடுத்து ஓடுதா
சரி சரி,
ஆ
பின்னால.
அதானே ஓடி வருகிறாரே.
ஆமா,
வானவரும் ஓடினார், மலையவரும் ஓடினார்,
ஏ வானவரும் ஓடினார், மலையவரும் ஓடினார்,
தானவரும் ஓடினார், தவமுனிவரும் ஓடினார்,
தானவரும் ஓடினார், தாமனையும் ஓடினார்,
மாணிக்க மாணிக்க சந்திரரும் ஓடினார்,
மாணிக்க மாணிக்க சந்திரனும் ஓடினார்,
30 முக்கோடி தேவர்களும் ஓடினார்,
30 முக்கோடி தேவர்களும் ஓடினார்,
48,000 ரிஷிமார்கள் ஓடினார்,
48,000 ரிஷிமாரும் ஓடினார்,
அந்த ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்கினி தேவன் ஓடினார்.
ஆட்டுக்கிட வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
எருமைக்கீழ வாகனத்துல யமதர்மன் ஓடினார்.
எருமகிடா வாகனத்தில் யமதர்மன் ஓடினார்.
மிதலை வாகனத்துல வர்ணதேவன் ஓடினார்.
மிதலை வாகனத்தில் வர்ணதேவன் ஓடினார்.
பெரிச்சாலி வாகனத்துல பிள்ளையார் ஓடினார்.
பெருச்சாளி வாகனத்தில் பிள்ளையாரும் ஓடினார்.
புள்ளிமயில் மீது ஏறி சுப்பிரமணியன் ஓடினார்.
புள்ளிமயில் மீதிலேறி சுப்பிரமணியம் ஓடினார்.
எல்லோரும் ஓடுகிற ஈசனுக்கு பின்னால.
எல்லோரும் ஓடுகிறார் ஈசனுக்கு பின்னாலே.
ஈசனே பகவானே இது என்ன அலங்கோலம்?
ஈஸ்வரனே பகவானே இது என்ன அலங்கோலம்?
ஏ இதை சொல்ல நேரமில்லை இந்த வாரம் வல்லவங்க.
இத சொல்ல நேரம் இல்ல இந்த வாரம் வல்லாரகன்.
அரணாரே பகவானே அது என்ன அலங்கோலம்?
அரணாரே பகவானே அது என்ன அலங்கோலம்?
ஏ அதை சொல்ல நேரமில்லை அந்த வாரம் வல்லவங்க.
அத சொல்ல நேரம் இல்ல அண்ணாவாரம் வல்லாரகன்.
எல்லோரும் ஓடுகிற ஈசனுக்கு பின்னாலே.
எல்லோரும் ஓடுகிறார் ஈசனுக்கு பின்னாலே.
எல்லோரும் ஈசனுக்கு பின்னால.
ஆமாம்.
எல்லாரும் ஓடி வருகிறார்கள்.
சரி,
ஆனா கடைசியா ஒருவர் ஓடி வராரு.
யார் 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 அவர்?
அவர்தான் நம்ம பிள்ளை யாரு?
யாரு?
பெருச்சாலி வாகனத்துல தவண்டு தவண்டு வந்து என் தகப்பா அப்பா
அம்மா. ஆமாம். எப்பா பரமசிவா.
அப்பப்பா அரக்கனுக்கு வரம் கொடுப்பானே, அத்துவான கானகத்துக்கு ஓடி வருவானே.
ஆ அப்பா. சரி, இப்படி ஓடுவானே.
எல்லாரும் ஓடி வர முடியலையப்பா.
ஏண்டா?
இந்த இருக்கவே எல்லாத்துக்கும் நல்ல வாகனம் அப்பா.
ஆ,
என் தம்பி இருக்கானே அந்த முருகன், அவருக்கு மூடிட்டு கண்களை முழித்ததுக்கு முன்னாலே புள்ளிமையில் வாகனத்தை கொடுத்திருக்கீங்க.
என்ன ஆச்சு அவருக்கு? ஆமா, அவருக்கு மயில் வாகனத்தை கொடுத்திருக்கீங்களா அப்பா?
எனக்கு மட்டும் ஏன்பா அந்த பெருச்சாலி?
ஆமா, அந்த பெருச்சாலி வாகனம் நான் கொடுத்தது கிடையாதா உனக்கு? நீனா தேர்ந்தெடுத்துக்கிட்டது. ஆமா.
எப்பா பெருச்சாலி இருக்குல்ல, நான் அவசரமா போனா அவள் பொறி கேக்கு, சீக்கிரமா போனா என் பொறி கேக்கு.
ஓ, ஆமா, சரி, என்ன கீழே கேக்க கீழே அதானே.
அது நமக்கு பெருச்சாலி இருக்கப்பா, சொன்னதையே கேட்க மாட்டேங்குதுப்பா.
ஆமா, அது ஒரு நேரம் கேட்காதுமா.
பெருச்சாலி முன்னிருக்க பேரவையன் பின்னிருக்க.
அதுக்குதான் உன்கிட்ட சொன்ன மோத குளக்கட்டை ரொம்ப ரொம்ப சாப்பிடாதேன்னு கேக்கியா நீ?
அப்படியா? எனக்கு வேற வாகனம் எனக்கு வேண்டும் அப்பா.
வேற வாகனம்லாம் இப்ப கொடுக்க முடியாது. அப்பா சொன்னது என்ன?
மகனே, பெருச்சாலியுடைய மகிமை உனக்கு தெரியவில்லை.
அதான அதோட மகிமை தெரிஞ்சா நீ இவ்வளவு தூரம் பேச மாட்டான்.
பெருச்சாலி மூச்சு விட்டுதானா?
ஆமா, நல்லா கேட்டு அப்பல இருந்தே எடுக்கல.
அப்படிதானா? இப்பதான் தெரியுதா? பெருச்சாலி மூச்சு விட்டுதுன்னா பூமி கபாலமா வெடிக்கும்.
சரி, ஆமா, ரெண்டா வெடிச்சிடா.
அப்படி என்ன செய்ய பார்த்துட்டு சும்மா இருக்க கூடாது.
அதான் நீ சும்மா இருக்க கூடாது, பார்த்துட்டு சும்மா இருக்க கூடாது.
பூனாக சீமைக்கு சென்று சந்திக்கு சந்திதோறும் சக்தி விநாயகனாக நீ இருக்க வேண்டும்.
ஆமா,
அது இருக்கும் போது நீ சும்மா தனியா இருக்க வேண்டாம்.
ஆமா. அதான உனக்கு அப்பா வந்து அரச மரமாகவா, அம்மா ஒரு வேம்பு, வேம்பு.
சரி. வேம்பம்மா.
வேம்பம்மா. வேம்பம்மாவும் வந்து காட்சி அளிப்போம்.
உனக்கு அரசும் வேம்புமாக முளைத்து உன்னை ஆதரிப்போம்டா கண்மணி.
சரி.
அப்பா மாமா.
உன் மாமா வந்து ஆன மரமாக, ஆன விழுதாக.
அத்தை.
விழுது விழுது.
உங்க போர் அடிக்கிறவங்களும் ஊஞ்சல் ஆடிக்கலாம்.
சரி சரி.
ஆ.
ஏன்னா ஆதி மூலத்துக்கு வரத்தை கொடுத்து விட்டு,
மூலத்துக்கு வரத்தை கொடுத்து விட்டு,
தலை விளைத்தது தம்பிரான் புண்ணியமையா
ஆமா.
என்ற ஆண்டவன் பகவான் ஓடோடி வருகிறார்.
எங்கே வருகிறார்?
ஓடியார் ஓடியாரு.
பொல்லாத பிள்ளைய பெற்றெடுத்தோம்னா சில நேரத்துல பெற்றவங்க இப்படிதான் தவிக்கணும்.
சரி. அதான குடம்பலத்துக்கு நிக்கணும் பாத்துக்க.
ஆமா, நமக்கு அவசரம் நிற்போம், பிள்ளை எனக்கு வழியை சொல்லுங்க.
ஆ, அதான காட்ட.
ஆதி மூலத்துக்கு வரத்தை கொடுத்து விட்டு எட்டோட எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார்.
ஆமாம்மா.
எட்டோட எட்டு நாளா நெட்டோட்டம் ஓடினார்.
ஓடினார், ஆடினார், தேடினார் காடதில.
ஓடினார், ஆடினார், தேடினார் காடாதிர.
தேடியதொரு இடமதில புள்ளது ஓம்பட்டாமல்
தேடியோ இடமதில பிள்ளைக்கு போந்தெடுக்காம
அமரதேவ முனிவரெல்லாம் அதனை மூட தலைக்க செய்தோம்.
அமர்தேவர் முனிவரெல்லாம் அரணி மோட வழக்க செய்து.
அமரதேவ முனிவர்களை அதனை மூட தலைக்க செய்தோம்.
ஆமாம். தலைக்க செய்து.
ஐந்து மூலங்களை ஐந்து இதழாக படைத்தோம்.
ஆமாம்.
செவ்வனலி மூடலிலே செவ்வனலி புஷ்பத்தில் சிவபெருமான் சிவலிங்கமாக முளைத்து அமர்ந்தார்.
ஆமா. ஆமாம்.